Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா கொண்டா சிட்டி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விஐடிடிஇசி அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஒன் பாயிண்ட் ஃபைவ். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும். இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லை. எஃப்சி லைவில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S, air bag, ரெண்டு ஏர் பேக் வந்துடும், அலாய் வீல், குரூஸ் கண்ட்ரோல் வந்துடும், பார்க்கிங் சென்சார் இருக்குது, ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நிற்கிறது தான் போட்டிருக்கு. டயர் பண்ண பெரியா போர் டயருமே ஒரு தொண்ணூறு சதவீதம் நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்கணும் இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் நாற்பத்தொம்பது பிஏ முப்பத்தேழு பதினெட்டு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர், டீசல் வண்டி தான். இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.